Welcome PTN cinema. R Sundaraj இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அதில் மொத்தம் 25 படம் இயக்கியிருக்காரு. அதில் டாப் 10 முதல் இடத்துல இருக்க அந்த 10 படங்களை என்னென்ன படங்களை பார்த்துட்டு வரிசையாக பார்க்கலாம். அந்த 25 படங்களையும் பார்க்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர், ஒரு டைரக்டரு, ஒரு காமெடியன் எல்லாமே நடிப்பார். இவர் நடிப்பில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடிக்கக்கூடியவர். ஒரு கொஞ்ச காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 படத்தை இயக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமெடியன் அந்த மாதிரி பல படங்களை நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்காரு. விஜயகாந்த், மோகன், ரஜினி போன்ற பல நடிகர்களை வச்சு இயக்கி சூப்பர் ஹிட்டு கொடுத்து சில்வர் ஜூப்ளின், வெள்ளி விழா கொண்ட படங்கள்லாம் இயக்கியிருக்காரு. இவர் படங்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். முதலிடத்துல இருக்கிறது எந்த படம், லாஸ்ட்டில் எந்த படம் இருக்குது, டாப் 10 அந்த 10வது இடத்துக்குள்ளே மொத்தம் எந்தெந்த படங்கள் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வரிசையாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த 10வது இடத்துக்குள்ள இருக்க படங்கள் எல்லாமே டாப் 10ல் பார்த்தீங்கன்னா சூப்பர் படம் தான். முதல் திரைப்படமாகிய முதலிடத்தில் இருக்கிற பார்க்க போகிறது வைதேகி காத்திருந்தாள். இந்த படம் 1984 வெளிவந்தது. இந்த படத்திற்கு இசையமைச்சவர் பார்த்தீங்கன்னா இளையராஜா தான். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரேவதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்சியாக லவ் ஸ்டோரி பயங்கரமாக இருக்கும். அது விஜயகாந்த் அவர் கேரியர்லேயே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு 175 நாள் ஓடி ஒரு வெள்ளி விழா கண்ட ஒரு திரைப்படம். சுந்தரராஜ் இயக்கத்தில் மிகப்பெரிய ஒரு கேரியரே விஜயகாந்துக்கு மாற்றிய ஒரு திரைப்படம் தான். லவ், பாட்டு, பைட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். காமெடி எல்லாம் கலந்த ஒரு படம் தான். அதனால் இந்த படத்தை நம்ம முதல் இடத்துல வச்சுருக்கிறோம், வைதேகி காத்திருந்தாள். இரண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் தான் ராஜாதி ராஜா. இந்த படம் 1989 வெளிவந்தது. இந்த படத்தில் நதியா, ராதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். ஒரு ரஜினிகாந்த் கோழையாக இருப்பார், இன்னொரு ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமான ஒரு ஃபைட்டு. பொதுவாக ரஜினி அவங்க படத்தை எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் அவரே காமெடியாக இருப்பார், அவரே ஃபைட்டு எல்லாமே அவரே பண்ணிடுவார். அவர் படத்தை பொறுத்த வரைக்கும் பாடெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதை மாதிரி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெள்ளி விழா கண்டது. கலைஞர் கையால் அவார்டு வாங்கப்பட்டது. நதியா பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கூட நடித்த ஒரே ஒரு படம்னா அது இந்த படத்தில் தான் நடிச்சிருக்காங்க. படமும் பாட்டும் பட்டையை கலப்புற அளவுக்கு திரையில் பயங்கரமாக ஓடி இருக்கும். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. வெள்ளி விழாவுக்கு கண்ட படம் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா. அப்படி ஒரு ஹிட்டு கொடுத்த படம் தான் ராஜாதி ராஜா. அதனால் இந்த படத்தை ஒரு ரெண்டாவது இடத்துல வச்சுருக்கோம். மூன்றாவது பார்க்க போகிற படம் தான் பயணங்கள் முடிவதில்லை. இந்த படம் 1982ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பூர்ணிமா, மோகன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கேன்சர் இதை வச்சு தான் எடுத்துருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா 400 நாள் ஒரு வருடம் கடந்து ஓடிய திரையில் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்த படமாக இருந்தது. ஏன் இந்த படத்துக்கு முதல் இடம் கொடுக்கலன்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் ராஜாதி ராஜா, வைதேகி காத்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் கலெக்ஷனும் சரி எல்லாத்துலேயுமே வசூல் அதிகமாக கொடுத்த ஒரு படம். டாப்பில் பயங்கரமாக இருந்தது. அதனால தான் முதல் இடத்துல வைதேகி காத்திருந்தால் ராஜாதி ராஜா கொடுத்துருக்குறோம். இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. மோகன் கேரியரில் இந்த படம் பயங்கரமாக ஓடிச்சு. இந்த படம் 400 நாள் ஓடி ஒரு வெள்ளி விழா கண்ட படமாக ஆர் சுந்தரராஜ் இயக்கத்தில் வெளிவந்த படம். பயங்கரமான ஒரு ஹிட்டு கொடுத்த படம் தான் இந்த படம்.
நான்காவது பார்க்க போகிற படம் தான் அம்மன் கோயில் கிழக்காலை. இந்த படம் 1986ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்சிலையாக ஒரு லவ் ஸ்டோரி பக்காவாக இருக்கும். படம் பூரா பார்க்குறதுக்கு கெரியரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ராதா அவங்க ஒரு முரட்டுத்தனமாக இதை நடிச்சிருப்பாங்க. அவங்கள மாற்றி கேப்டன் விஜயகாந்த் வந்து இதை அவங்கள கல்யாணம் பண்ணி அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாறி வரும். கதையை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இருக்கும். படத்தில் பாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பக்காவாக இருக்கும். பட்டி தொட்டியெல்லாம் பாருங்க, சின்ன மணி குயிலுன்னு சொல்லி இந்த படம் பார்த்தீங்கன்னா 125 நாள் 175 நாள் ஓடி ஒரு வெள்ளி விழா கண்ட படம். இந்த படமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படம். வெள்ளி விழா படமாக தான் திகழ்ந்தது ஆர். சுந்தரராஜ் அவர்களுக்கு. ஐந்தாவது நம்ம பார்க்க போகிற படம் தான் என் ஆசை மச்சான். 1994ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், முரளி, ரேவதி போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி என ஒரு பாசம், அவங்களுக்கு வர லவ் ஸ்டோரி, விஜயகாந்த் முரளி காம்பினேஷனான படம் பயங்கரமான பக்காவாக 120 நாள் தொடர்ந்து ஓடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த படம். அதான் அந்த படத்தை அஞ்சாவது இடத்துல வச்சிருக்கிறோம். ஆறாவது நம்ம பார்க்க போகிற படம் தான் மெல்ல திறந்தது கதவு. 1986ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அமலா, ராதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரி, இளமையாக நடிச்சிருப்பார். அந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு காலேஜ் ஸ்டோரி, காமெடி என பயங்கரமாக இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட் கொடுத்த ஒரு படம். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் ஏழாவது இடத்து எங்கிட்டே மோதாதே. இந்த படம் 1990ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சோபனா போன்ற குஷ்பு பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் பாட்டெல்லாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த படம் ஒரு 100 நாள் கடந்து ஓடியது. ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் எட்டாவது இடத்துல நான் பாடும் பாடல். 1984ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் மோகன், அம்பிகா, சிவகுமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட்டு, நல்ல ஒரு வரவேற்பு, பயங்கரமான ஒரு படம் தான், சூப்பர் ஹிட் பாடல். ஒன்பதாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் தான் திருமதி பழனிசாமி. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 1992ஆம் வருடம் வெளிவந்து இந்த படத்தில் சத்யராஜ், சுகன்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் கவுண்டமணி என காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கு கலக்குன்னு கலகி இருக்கும். இந்த படமும் பார்த்தீங்கன்னா 100 நாள் கடந்து ஓடியது. பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் பொறுத்த வரைக்கும் சுகன்யா காம்பினேஷனும் சத்யராஜும் பயங்கரமாக இருக்கும். ஃபைட்டுக்கு ஃபைட்டு, காமெடிக்கு காமெடி, படம் ஃபுல்லாக ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கி இருப்பாங்க. இந்த படம் 100 நாள் கடந்து ஓடியது. அதனால தான் ஒன்பதாவது இடத்துல இதை டாப் கொடுத்துருக்கோம். 10வது இடத்துல பார்க்க போகிற படம் தான் காந்தி பிறந்த மண். இந்த படம் 1995ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2 வேடத்தில் நடிப்பார். ரேவதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் பாட்டெல்லாம் கொஞ்சம் ஓரளவு சுமாராக தான் இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா தம்பி என ஒரு கேரக்டர் இருந்திருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஆவரேஜாக இருந்தாலும் இந்த படம் திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடியது. அதனால தான் இந்த படத்தை 10வது இடத்துல வச்சுருக்கோம். 11வது இடத்துல பார்க்க போகிற படம் தான் சரணாலயம். இந்த படம் 1983 வந்து மோகன், நளினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் பாட்டெலாம் ஒரு சூப்பராக தான் இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மோகன் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க நளினி. அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம 11வது இடத்துல வச்சுருக்கோம்.
12வது இடத்துல பார்க்க போகிற படம் தான் குங்குமச்சிமிழி. இந்த படம் 1985ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் மோகன் ரேவதி காம்பினேஷன் நடிச்சிருப்பாங்க. மோகன் ரேவதி காம்பினேஷன் பொறுத்த வரைக்கும் பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த படமும் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு மோகன் அவர்களுக்கு. அதனால் 12வது இடத்துல வச்சுக்கோம். 13வது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் தான் காலையும் நீயே மாலையும் நீயே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பிரபு, விஜயகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. லட்சுமி, ராதிகா. இந்த படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் 100 நாள் ஓடி ஓரளவு ஆவரேஜ் தான் போச்சு. இந்த படம் காம்பினேஷன் பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பி என்ன பிரபு நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வரும் பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட்டாக இருக்கும். 100 நாள் கடந்து ஓடிய ஒரு படம் தான். 14வது இடத்துல நம்ம பார்க்க போகிறது தான் என் ஜீவன் பாடுது. இந்த படம் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கார்த்திக், சரண்யா பொண்ணு நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் பாட்டெலாம் நல்லாயிருக்கும். ஓரளவு ஆவரேஜாக தான் அந்த படம் போச்சு. பாட்டில் ஒன்று ரெண்டு பாட்டு சூப்பராக தான் இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சரியாக அவருக்கு ஒன்றும் போகல கார்த்திக் அவர்களுக்கு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில். அடுத்து நம்ம 15வது பார்க்க போகிற படம் தான் தூங்காத கண்கள் ஒன்று. 1983ஆம் வருடம் மோகன் அம்பிகா இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மொக்கையாச்சான் போச்சு. இந்த படத்தில் பாட்டு ஒன்று ரெண்டு பாட்டுக்கு வந்து ஓரளவு இதாக தான் போச்சு. அதனால அந்த படம் வந்து சரியாக ஒன்றும் போகலை. தூங்காத கண்கள் ஒன்று. அடுத்து நம்ம 16வது இடத்துல பார்க்க போகிற ஒன்று தான் சுகமான ராகங்கள். இந்த படம் 1985ஆம் வருடம் வெளிவந்தது. சிவகுமார், சரிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா படம் திரையரங்கில் அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. இது ஒரு சுமாரான மூவி தான். 17வது இடத்துல பார்க்க போகிறது தான் தாலாட்டு பாடவா. இந்த படத்தில் 1990ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் பார்த்திபன், குஷ்பு, ரோபினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் பாட்டெலாம் பட்டையை கலப்புற அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாட்டை பொறுத்த வரைக்கும் படத்துலையும் பயங்கரமாக இருக்கும், சென்டிமெண்ட்டாக இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக தான் இருந்தது. அதனால் அந்த படத்தை 17வது இடத்துல. 18வது இடத்துல பார்க்க போகிற படம் தான் ஒயிலாட்டம். 1991ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் சர்மிளா, ராதா ரவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஆர் சுந்தரராஜன் காமெடியாக நடிச்சிருப்பாங்க. ஒரு புதுமுக நடிகர் தான் அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் ஓடலை. இவருக்கு ஒரு தோல்வி படமாக தான் இருந்தது. இந்த படம் ஒரு அட்டப்பிளப்பாக இருந்தது. அடுத்து 19வது நம்ம பார்க்க போகிற படம் தான் சீதனம். இந்த படம் 1995ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பிரபு, சங்கீதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பிரபு நடிச்சிருந்தா பொதுவாக எல்லா படமே பார்க்கும். கிராமப்புறத்தில் நல்ல ஒரு சூப்பர் ஹிட் படம் நல்லாயிருக்கும். ஆனால் சீதனம் அந்த படம் 50 நாள் தான் ஓடிச்சு. அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. ஒரு சுமாரான படமாக தான் அந்த படம் இருந்தது. 20வது நம்ம பார்க்க போகிற படம் தான் சுயமரம். 1999ஆம் வருடம் நடந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் நல்லா ஓடி இருக்கு எல்லாரும் நினச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை, ஒரு சுமாராக தான் போச்சு சுயமரம். அதனால் இந்த படம் 21வதாக பார்க்க போகிற படம் தான் தழுவாத கைகள். 1985ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா போன்ற நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்ட பிளாப்பு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த படங்களை இந்த படம் அந்த அளவுக்கு சரியாக ஓடலை. கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா, செந்தில் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப படமாக இருக்கும். ஒரு பாட்டு கூட இதில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த படம் அந்தளவுக்கு ஒன்றும் சரியாக ஓடலை. ஒரு ஃப்ளாப் படமாக தான் தழுவாத கைகள் இருந்தது. 22வதாக நம்ம பார்க்க போகிற படம் தான் காலமெல்லாம் காத்திருப்பேன். இந்த படம் 1997இல் வந்தது. இந்த படத்தில் பாட்டெலாம் ஒரு சூப்பர் ஹிட்டாக தான் இருக்கும். இந்த படம் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு, நம்ம விஜய் அவர்களுக்கு ஒரு டாப் பண்ணணும் போது இந்த படம் ஓரளவு ஆவரேஜ் தான். 23வதாக நம்ம பார்க்க போகிறது தான் அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை. இந்த படம் இந்த படம் 1982ஆம் வருடம் வெளிவந்து இந்த படத்தில் சிவச்சந்திரன், வனிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் அந்தளவுக்கு ஒரு வாரில் ஒரு ஃப்ளாப் மூவியாக தான் திகழ்ந்தது. 24வதாக பார்க்க போகிற படம் தான் தூங்காத கன்னி ஒன்று. இந்த படம் 1983ஆம் வருடம் வந்து மோகன், அம்பிகா போன்ற நடிச்சிருப்பாங்க. இந்த படம் அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. இந்த படம் ஒரு ஃப்ளாப் படமாக தான் இருந்தது. மோகன் படத்தை பொறுத்த வரைக்கும் பாட்டெல்லாம் சூப்பராக அமையும். இந்த படம் சரியாக அமையலை. 25வது பார்க்க போகிற படம் தான் சித்திரை நிலாச்சோறு. இந்த படம் 2013ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் பார்த்தீங்கன்னா புதுமுகம் தான். இந்த படம் அந்த அளவுக்கு சரியாக ஒன்று ஓடல, ஒரு ஃப்ளாப் மூவியாக தான் அமைஞ்சது. மொத்தம் 25 படங்களை ஆர். சுந்தரராஜன் அவர்கள் இயக்கியுள்ளார். 25 படங்களையும் பார்த்தீங்கன்னா மோகன் அவர்களுக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதல் இடத்துல வைதேகி காத்திருந்தால், இரண்டாவது இடத்துல ராஜாதி ராஜா போன்ற படங்களை இது பண்ணியிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்டு, இது போல் சினிமா செய்திகளை தொடர்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Welcome.